பண்ணி வந்திருக்கேன். சாய் கூட வந்து என்னைக்காவது ஒரு நாள் அதுக்கு நான் ரீல்ஸ் பண்ணணும். நான் வந்து வெயிட் பண்ணுறேன். No, no, sorry.
Ma'am, ஒரு one look, ma'am.
Thank you.
Ah, yeah, one more, yeah. One second.
இங்க பாருங்க. இங்க பாருங்க மேம். மேம், இங்க பாருங்க மேம். வெயிட்.
Photo, ma'am.
Ma'am, one second.
இருங்க இருங்க, யாராவது ஒருத்தர் பீடிச்சுக்காதீங்க.
Photo எடுங்கண்ணா.
இருங்க.
Ma'am, look here. Ma'am, look here. Camera, ma'am. Ma'am, look here, ma'am.
One more straight, straight. Ma'am, look here. One more straight, straight. இங்க பாருங்க, இங்க பாருங்க. மேம், இங்க பாருங்க ma'am. Ma'am, look here.
Launch and uh, to all the marketing team, thank you, thank you so much. Kalyan, you're doing a good job. So yes, thank you, நன்றி, மீண்டும் சந்திப்போம். Thank you.
நினைக்கிறாங்க, ஒம்பது படத்தையும் பார்க்கணுமா, வேண்டாம், இந்த வாரத்தை நம்ம ரிவ்யூ பண்ண வேணாம்னு சொல்கிற ஒரு முடிவுக்கு போகிறாங்க. நம்பர் ஆஃப் ஃபிலிம்ஸ் நிறைய இருக்கும்போது ஒரு மூணு படம் இருந்ததுன்னா, நாலு படம் இருந்ததுன்னா கண்டிப்பாக ரிவ்யூ பண்ணுவாங்க. அது மூலமாக ஆடியன்ஸ்க்கும் போய் படம் சேரும், அட்டென்ஷன் கிடைக்கும், பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகும். இது இந்த நேரத்தில் இந்த இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி நான் கோரிக்கை வைக்கிறேன். யாரெல்லாம் வந்து மார்ச் செவன்த்து தான் எங்கள் ரிலீஸ் டேட் சொல்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த படம் கண்டிப்பாக கண்டென்ட்டுக்காக மிகப்பெரிய லெவலில் வெற்றி அடைன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அட் the same time எல்லோருமே நீங்களாம் யாரெல்லாம் அந்த டேட் யூஸ் பண்ணீங்களோ அவங்களாம் கொஞ்சம் பேசி ஒரு முடிவுக்கு வந்து, நாங்கள் இதை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. தயாரிப்பாளர்களே அவங்களுக்குள்ள பேசி ஒரு லிமிட்டட் நம்பர் ஃபிலிமில் வரும்போது இந்த படத்துக்கான வெற்றி மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிறது. அந்த அளவு.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கல்யாணி, செம்மையாக பண்ணிகிட்ருக்கீங்க. All the very best. And actually இது எனக்கு ரொம்ப ஒரு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மொமெண்ட் இன்னைக்கு. ஸோ அதனால் ஒரு குட்டி ஸ்டோரி மட்டும் சொல்லிக்கிறேன். ஆஹ் ஆம்பூர்னு ஒரு சின்ன ஊர். அங்கேருந்து வந்து ஒரு நல்லா ஒரு நார்மல் ஒரு மிடில் கிளாஸ் பொண்ணு, நல்லா படிக்கிற பொண்ணு. அங்கே அங்கே வந்து இன்னும் செம்மையாக படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னைக்கு கிளம்பி வரா. அப்படி ஒரு நாள் படிக்க போகும்போது சென்னையில் ஒரு ஒரு சாதாரண ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்து அவ போயிட்டு இருந்தா. அப்படி போயிட்டு இருக்கும்போது ரோட்டில் ஒரு பெரிய பேனர், ரொம்ப அழகாக ஒரு பெரிய அட்வர்டைஸ்மெண்ட் பேனர் வந்து அவள் பார்க்குறா. ஸோ அது பார்த்ததும் அதில் யார் இருக்காங்கன்னா ஒரு பெரிய ஆக்ட்ரஸ், யாருன்னா நன் அதர் தென் நம்ம lady super star Nayanthara ma'am வந்து அந்த பேனரில் இருக்காங்க. ஸோ அந்த பேனரை பார்த்து தான் அவன் நினைக்கிறா, செம்ம கிராண்ட் ஜுவல்லரிலாம் போட்டு செம்ம அழகாக இருக்கு அந்த பேனர். அதை பார்த்ததும் அவள் நினைக்கிறா, நம்ம இவ்வளோ அழகான ஜுவல்லரிலாம் வாங்குறதுக்கு நம்மக்கிட்ட காசு தான் இல்லை, அட்லீஸ்ட் அந்த ஆட்ல நம்ம வரலாம்ல அப்படின்னு. ஸோ அன்னைக்கு நைட் அன்னைக்கு நைட் அவள் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பித்தா. அதுக்கப்புறம் அதுக்காக ப்ரிப்பேரும் பண்ண ஆரம்பித்தா. ஸோ அன்னைக்கு ஓட ஆரம்பிச்ச அந்த பொண்ணு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவளே ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் க்ரியேட் பண்ணி என்ன பண்ணலாம், அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஓட ஆரம்பிச்சு ஷார்ட் ஃபிலிம்ஸு, பைலட் ஃபிலிம்ஸு, குட்டி குட்டி ஆட்ஸு, அது இதுன்னு எல்லாமே ட்ரை பண்ணி அப்படியே அந்த ப்ராசஸ் போயிட்டு இருந்துச்சு. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து ஒரு பிக் டெலிவிஷன்லேருந்து ஒரு கால் வந்துச்சு. இந்த மாதிரி உங்கள் ஒர்க்ஸ்லாம் பார்த்தோம், நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சீரியலில் ஒரு சான்ஸ் கிடச்சிது. ஒரு சின்ன கேரக்டர் கிடச்சிது. அந்த கேரக்டர் பார்த்து அதுக்கப்புறம் ஒரு பெரிய கேரக்டரில் சான்ஸ் கிடச்சிது. ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது அந் அந்த டெலிவிஷனில் பண்ண அந்த கேரக்டருக்காக மக்கள் கிட்டேருந்து அவ்வளோ லவ், அவ்வளோ ஒரு அன்பு, எங்கே போனாலும் அவங்க வீட்டு பொண்ணாக வந்து அந்த பொண்ணை வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க. அந்த பொண்ணு வேறு யாரும் இல்லை, நான்.
And entertain you all with many films as I can. It really looks nice. இங்கே இந்த பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. I want to first thank Britto. Um, ஏன்னா I think இந்த படத்தில் மோஸ்ட்லி நான் லாஸ்ட் காஸ்ட். சடனாக வந்து uh, நம்ம டிஓபி மல்லிகார்ஜுன் வந்து என்ன பிரிட்டோவை மீட் பண்ண சொன்னாங்க. So I met him and he was like, Aira, நீங்கள் பண்ணுங்க.
அதுக்கப்புறம் அதோட ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது சோஷியல் மீடியாவில் இவங்க போஸ்ட் பண்ணும்போது தான் டேக் லிஸ்ட்டே வந்து ஒரு ரெண்டு பேஜுக்கு பார்த்தேன் நான். அப்போ தான் எனக்கு புரிஞ்சது இந்த படத்தில் இவ்வளோ பேர் நடிச்சிருக்காங்க அப்படின்னு. ஸோ ஒரு முதல் படத்துலேயே இவ்வளோ ஆக்டர்ஸை, இவ்வளோ கேரக்டர்ஸை உருவாக்கி அதுக்கு இவ்வளோ ஆக்டர்ஸை வந்து மேனேஜ் பண்ணது சாதாரண விஷயம் கிடையாது. அது பிரிட்டோ என்ன பண்ணியிருக்காரு, எப்படி எப்படி இருக்குது, அந்த லிங்க்கெல்லாம் எப்படி வருதுன்னு பார்க்குறதுல நான் அது பார்க்கணுன்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் நான்.
அப்படின்ற ஒரு கேரக்டர் ப்ளே பண்ணியிருக்கேன். எனக்கு எடிட்டர் தமிழை முன்னாடியே தெரியும். நாங்கள் ஒரு ஷார்ட் ஃபிலிமில் ஒன்றா ஒர்க் பண்ணோம். பாலாஜியும் நானும் சேர்ந்து நடித்தோம். ஸோ அப்படி தான் வந்து இந்த படத்துக்கு என்னை ரெஃபர் பண்ணார். அண்ட் ஒரு நாள் தான் அந்த படத்தோட ஷூட் இருந்தது. பட் எனக்கு பிரிட்டோ சார் மேலே ஒரு தனி ரெஸ்பெக்டே வந்தது. Because small inconvenient ஷூட்டில் இருந்தால் கூட அவர் வந்து அவரே வந்து சார்ட் அவுட் பண்ணுற அளவுக்கு அவர் அவ்வளோ ஒரு ஸ்வீட் பர்சன். அண்ட் ஆரம்பத்தில் கொஞ்சம் ஸ்கெப்டிக்கலாக இருந்தேன், பொறுத்து ரோல் பண்ணலாமா வேணாமா. But he convinced me. He said கண்டிப்பாக இது ஒரு உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு சொன்னார். So I wish him all the best and to the entire team. And இதுக்கப்புறமும் நான் நிறைய ஒர்க் பண்ணணும் சார் நம்ம. Thank you, thank you.
நிறைய கதைகள் இருந்துச்சு. ஆனால் இந்த கதைக்கான ரீசன் அம்மா. ஸோ அம்மாவுக்கு ஒரு டெடிகேஷனாக ஒரு ஒரு எல்லா விதமான விஷயங்களும் ஒரு விமன்ஸ்க்கு ஆகட்டும், ஒரு அம்மாவுக்கு அம்மாவுக்காகட்டும், இந்த படம் வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு படமாக நான் பார்க்குறேன். ஏன்னா நிறைய படங்கள் வந்திருக்கலாம், ஆனால் இது ஸ்பெஷலாக இருக்கும். கண்டிப்பாக வந்து உங்கள் எல்லாருக்குமே அது பிடிக்கும். ஒன்ஸ் நீங்கள் தேட்டரில் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு அது தெரியும். நான் இதில் thanks, ஏன்னா ரொம்ப லேட் ஆகிட்டே இருக்குது. நான் அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக டக் டக்குன்னு எல்லாத்துக்கும் நான் சொல்லிடுறேன். ஸோ எனக்கு இந்த
கொஞ்சம் நீங்கள் பார்த்துட்டு போடுங்க அப்படின்னு கேட்டுலாம் சில பேரெல்லாம் போட வச்சோம் நாங்கள். ஸோ அதனால இதோட ப்ரெஷ் ஷோ பார்த்துட்டு இந்த படம் எப்படி இருக்குன்றதை வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். நிறமாறும் உலகில் ஆஹ் ரொம்ப ரொம்ப முக்கியமான படம்.